Good morning friends, அனைவருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி நட்சத்திர பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், விஸ்வாவசு வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள். இன்று திதி வந்து மதியம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு பதினேழு வரை ஏகாதசி திதி. அதற்கு பிறகு துவாதசி திதி. நட்சத்திரம் காலை மிருகசிரீசம், தொடர்ந்து நள்ளிரவு பிறகு நள்ளிரவு பிறகு நாலு இருபத்தி எட்டு மேல் திருவாதிரை. நாலு இருபத்தி எட்டு வரைக்கும் மிருகசீரி, அதற்கு பிறகு திருவாதிரை. இன்று முழுவதும் சித்த யோகம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு. மகர லக்னம் ஆ எட் ரெண்டு ரெண்டு நாழிகை நாற்பத்தி மூணு வினாடி. சர்வ ஏகாதசி. மதுரை மீனாட்சி காலை எடுப்புத்தேர், இரவு சப்த வாகனம். திருச்சேறை ஸ்ரீ சாரநாதர் திருக்கல்யாணம். மருதமலை முருகப்பெருமான் புறப்பாடு. திருவிடைமருதூர் சுவாமி கைலாச வாகனத்தில் பவனி. கண்ணப்ப நாயனார் குரு பூஜை. இன்று யானைப்பால் குடிக்க வாத நோய்கள் குணமாகும். பேரிக்காய் சாப்பிட்டு வர நல்ல பசி எடுக்கும். பேரிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்குமா? ஆனால் பேரிக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ம நெல்லிக்காய் மாதிரி தான் அது, நல்ல பசி எடுக்கும். ராகு காலம் ஒன்றரை டு மூணு, குளிகன் மூணு ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஆறு டு ஏழரை. கௌரி நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை பத்து டு பதினொன்றரை, மாலை பன்னெண்டு டு பன்னெண்டே முக்கால் டு ஒன்றே முக்கால் ஒன்றரை. கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை, மாலை வந்து ஆறரை டு ஏழரை. சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் ஒன்றும் இல்லை, மகரத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சனி புதன் ராகு. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இருக்கு. கண்டது கொண்டதே கோலம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், திதி துவாதசி திதி. இன்றைக்கு வந்து சுபகோரைகள் வந்து பதினொன்று டு பன்னிரெண்டு, மாலை ஒன்று டு ஒன்று டு நாலரை, ஒன்று ஒன்று டு மூணு மூணு, மாலை நாலு டு ஏழு, எட்டு டு ஒன்பது சுபகோரைகள்.
நாளைய விசேஷங்கள்: அரிவாட்ட நாயனார் குரு பூஜை, காந்தி சமர அமரத்துவ தினம், சர்வோதயா நாள் நாளை, பிரதோஷம் நாளைக்கு மிக முக்கிய நாள் வந்து நாளைக்கு வந்து பிரதோஷம். உடலின் உள் உறுப்புகளின் மேன்மைக்கு ரோஜா குல்கந்து மிகவும் சிறந்தது. அதே மாதிரி குளிர்ந்த நீர், சுடு சுடு தண்ணி ஆற வச்சு குடிக்கலாம். பல முயற்சிகள் உனக்கு தோல்விகள் அளித்திருக்கலாம். ஆனால் எத்தனை தோல்விகள் வந்தாலும் முயற்சி செய்வேன் என்பதே உனது வெற்றிக்கான வெற்றிக்கான உதயம். கடலை தூர்த்தாலும் காரியம் முடியாது. உண்மையான உழைப்பே உயர்வானது. மகிழ்ச்சியே மாமருந்து. பிறருடைய குற்றச்சாட்டிற்கு செவி சாய்க்காதே. ஒழுக்கத்தோடு வாழ்பவன் சுகமாக தூங்கி எழுகின்றான். முள்ளங்கி கீரை நீரடைப்பை நீக்கும். நாட்பட்ட மூட்டு வலிக்கு இரவு முழுவதும் ஊற வைத்த செய்த அதிமதுர கசாயம் குடிப்பது நிவாரணம் அளிக்கும். மனதில் உறுதி இருந்தால் வாழ்க்கையும் உயரம் கோபுரமாக இரும். ஆழம் அறியாமல் காலை விடாதே. எங்கே போனாலும் ஒரு நீர்நிலைக்கோ ஒரு குளத்துலலாம் வழுக்கிவிட்டு விழுந்துடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு படியில் காலே வைக்கக்கூடாது. ஆழம் அறியாமல் காலை விடாதே. வாழ்க்கைக்கும் அந்த இதுதான். எதுவுமே என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம் உள்ள நுழையிறது ரொம்ப ரொம்ப சாலச் சிறந்தது. அதுதான் உண்மையிலுமே ஆற்றுக்கும் அதுதான், நம்ம குளத்துக்கும் அதுதான், வாழ்க்கைக்கும் அதுதான். என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இது பண்ணிக்கணும். ஆழம் அறியாமல் காலை விடாதே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். தை பதினைந்து. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனா. வியாழக்கிழமை பதினைந்து. தனிய நாள் ஜெய ஏகாதசி, ஜீவவார ஏகாதசி திதித்துவயம். நாளை பீ பிரதோஷம், பீமதுவாதசி விரதம், உத்தம வராக கல்பாதி வைஷ்ணவ சிரார்த்தம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். மேசம் எண்பத்தஞ்சு பர்சன்ட் நல்லது, ரிஷபம் எண்பத்தஞ்சு பர்சன்ட் நல்லது, மிதுனம் தொண்ணூறு பர்சன்ட் நல்லது, கடகம் எண்பத்தஞ்சு பர்சன்ட் நல்லது, சிம்மம் எழுபது பர்சன்ட் நல்லது, கன்னி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நல்லது, துலாம் எண்பத்தஞ்சு பர்சன்ட் நல்லது, விருச்சிகம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நல்லது, தனுசு எழுபது பர்சன்ட் நல்லது, மகரம் எண்பது பர்சன்ட் நல்லது, கும்பம் தொண்ணூறு பர்சன்ட் நல்லவை நடக்கும், மீனம் தொண்ணூறு பர்சன்ட் நல்லது நடக்கும். நிச்சயம் இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனோட புத்தாண்டு பலன்கள் இது. அஸ்வினி குடும்பத்தினரால் நன்மை. பரணி ந நன்மை அதிகம் நடக்கும் நாள். கிருத்திகை கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணி மனைவியினால் நன்மை. மிருகசீரிடம் நற்பலன்கள் அதிகம் நடக்கும் நாள். திருவாதிரை நண்பர்களால் உதவி. புனர்பூசம் பிரயாணத்தில் வெற்றி. பூசம் பிறரால் செய்ய முடியாததை நீங்கள் செய்வீர்கள். ஆயில்யம் எடுத்த வேலையை முடிப்பீர்கள். மகம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள். பூரம் காரிய தடைகள் நீங்கும் நாள். உத்திரம் தந்தை வழி செல்வம் வரும். ஹஸ்தம் நினைத்த காரியம் நடக்கும். சித்திரை செல்வம் சேரும் நாள். விசாகம் சுவாதி பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். விசாகம் நன்மைகள் அதிகம் நடக்கும் நாள். அனுஷம் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் நாள். கேட்டை புனித பயணம் செய்வீர்கள். மூலம் வியாபாரத்தில் எடு இருந்த நெருக்கடி விலகும். பூராடம் அனைத்து செயல்களும் துணிச்சலாக செய்வீர்கள். உத்ராடம் நிதானமாக செய்ய வேண்டும், வெற்றி நிச்சயம். திருவோணம் தொட்டது துலங்கும். அவிட்டம் பணம் சேரும் நாள். சதயம் வெளிநாடு செல்வதற்கு அதற்குண்டான தகவல் வரும். உத்திரட்டாதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ரேவதி குடும்ப நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வியாழக்கிழமை மத்தியானம் ஆறு மணிக்கு மேலே லக்ஷ்மி குபேர பூஜையும் செய்வோம். அதையும் நீங்கள் செய்யுங்க. குரு பூஜை குரு குரு பகவானுக்குரிய நாள். குருவை யாராக நினைக்கிறீங்களோ அவங்கள போய் நீங்கள் வணங்குங்க. அப்படி இல்லைன்னா இப்போ வந்து சத்யா சாய்பாபான்னு அந்த யாரை நினைக்கிறீர்களோ தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு ஒரு குருவாக அந்த இதெல்லாம் எடுத்து கொடுக்குறவங்க. ஒரு ஒருத்தர் ஐயப்பனை குருவாக நினைப்பாங்க, இன்னொருத்தர் வந்து அந்த நிறைய பேரை குருவாக நினைக்கிறவங்க. யாரை நினைக்க அவர்களை நினைவு கூறுவேன்ற நாள் வந்து இந்த வியாழக்கிழமை தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.